தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் உங்களுக்கு கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. மறுபடியும் நமக்கு மிதமானதிலிருந்து கனமழை அப்படிங்கிறது தொடங்க போகுது. அதில் குறிப்பாக ஒரு பதினைந்து மாவட்டத்திற்கும் மேலாக நமக்கு பரவலாக லேசான மு லேசானது முதல் மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகும். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் மழை வருமான்னு கேட்டிருந்தீங்க. வரக்கூடிய பிப்ரவரி பதிமூன்றாம் தேதியும் பதினான்காம் தேதியும் லேசானது முதல் மிதமான மழை பொழிவு டெல்டா மாவட்டத்தில் பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி, தேனி, தென்காசி, விருதுநகர் இந்த பகுதிகளுக்கு பிப்ரவரி பதிமூன்று மற்றும் பதினான்காம் தேதிகளில் மிதமான மழை பொழிவுகளாக தென் மாவட்டத்தில் எதிர்பார்க்கலாம். ஏதேனும் சில இடங்களில் பரவலாக கனமழை பதிவாகவும் வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்து நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம் எந்தெந்த மாவட்டங்களில் மழை பொழிவு மற்றும் மழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த டெல்டா மற்றும் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில பகுதிகளில் பரவலாக நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இடைவிடாத மழை வாய்ப்பு அப்படிங்கிறது எல்லா மாவட்டத்திற்குமே கிடையாது. அதாவது பெரும்பாலும் பதினைந்து மாவட்டத்திற்கு லேசான மழையும், அதற்கு பிறகு ஒரு மூன்றிலிருந்து நான்கு மாவட்டத்திற்கு மட்டும் மிதமானது முதல் கனமழை பொழிவுகளாக வரக்கூடிய பிப்ரவரி பதினைந்து, பதினான்கு மற்றும் பதினைந்து தேதிகளில் உறுதியாக எதிர்பார்க்க முடியும். இன்னொரு பக்கம் வெயிலுடைய தாக்கமும் தமிழ்நாட்டில் கண்டிப்பாக அதிகரிக்கும். ஈரோடு, நாமக்கல், திருப்பூர் போன்ற பகுதிகள், அதுக்கப்புறம் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்கள்லாம் இனி வரும் நாட்களில் பகல் நேர வெப்பநிலை அதிகரிக்க போது கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா உள் மாவட்டத்திற்கு மிக கனமழை மற்றும் அதி கனமழை ரெட் அலர்ட்டுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதே போல் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் பிப்ரவரி பதிமூன்று மற்றும் பதினான்காம் தேதிகளில் ஏதேனும் சில இடங்களில் லேசான மழை பொழிவாக இருக்கும். டெல்டாவில் எல்லா பகுதிகளுக்கும் நமக்கு லேசான மழை வந்துவிடும். ஆனால் சென்னையிலிருந்து புதுச்சேரி வரை இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு பகுதியாகவே நமக்கு மழை பொழிவுங்கிறது ஆங்காங்கே மட்டுமே அந்த சாரல் மழை போல பிப்ரவரி பதிமூன்று மற்றும் பதினான்காம் தேதிகளில் எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து சொன்ன தேதிகளில் நமக்கு பரவலாக மழை வர வாய்ப்பு இருக்குது. அதே போல் அந்த இரண்டு நாட்கள் வெயிலுடைய தாக்கம் சற்று குறைவாக இருக்கும் பகல் நேரத்தில். அதுக்கப்புறம் ஏற்கனவே உங்களுக்கு கடந்த நாட்கள்லேருந்து அறிவிப்புகள் கொடுத்துக்கிட்டே இருக்கும், பிப்ரவரி பதினஞ்சுக்கு அப்புறம் வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்க போகுதுன்னு. அதே போல தான் அதில் எந்த மாற்றமும் இல்லை. பிப்ரவரி பதினைந்துக்கு பிறகு பகல் நேரங்களில் கணிசமாக வெப்பநிலை அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். மார்ச் முதல் வாரத்திலிருந்து தமிழ்நாடு முழுவதும் எல்லா பகுதிகளுக்கும், இந்த பகுதிகளுக்கு மட்டும்தான் நமக்கு மழை, இந்த பகுதிகளுக்கு மழை இல்லை அப்படிலாம் இல்லை. மார்ச் முதல் வாரத்தில் தமிழ்நாடு முழுவதும் மழை கிடையாது. அதே போல் வெயிலுடைய தாக்கமும் ரொம்ப தீவிரமாக இருக்கும் எல்லா மாவட்டத்திற்கும். இப்போ வந்து ஒரு மூன்று முதல் நான்கு மாவட்டத்திற்கு மட்டும்தான் ரொம்ப தீவிரமான வெப்பம் அப்படிங்கிறது கணிசமாக அதிகரிக்க தொடங்கியிருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்திற்கும் வரக்கூடிய மார்ச் மாதத்திலிருந்து ரொம்ப தீவிரமாக இருக்கும்.
மழை தேதிகளும் அறிவிச்சிருக்கோம். வெயிலுடைய தாக்கம் இந்த வருஷம் எப்படி இருக்கும்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு அறிவிப்புகளை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வரக்கூடிய தென்மேற்கு பருவமழை நிறைய மாவட்டங்கள்ல அதிக மழை பொழிவு கொடுக்க போகுது. நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள், திண்டுக்கல், மதுரை போன்ற பகுதிகளுக்கெல்லாம் இந்த வருஷம் தென்மேற்கு பருவமழை மிகச்சிறப்பாக இருக்கிறது. சராசரியாக பெய்ய வேண்டிய மழை பொழிவு கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா கடந்த ஆண்டுகளில் ரொம்ப குறைவான தென்மேற்கு பருவமழை நம்ம பார்த்தோம். இந்த வருஷத்துல நமக்கு அந்தந்த மாதங்கள்ல பெய்ய வேண்டிய சராசரியான மழை பொழிவு நிச்சயமாக இருக்கும். தென் மாவட்ட மக்களுக்கு இந்த தென்மேற்கு பருவமழையில நல்ல ஒரு பரவலாக நல்ல ஒரு மழையினுடைய தீவிரம், அதிலும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் உறுதியாக நல்ல ஒரு தீவிரமான மழை கிடைக்கும். அது இல்லாமல் நமக்கு மே பதினைந்தாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக இந்த தென்மேற்கு பருவமழை அதாவது தொடங்க ஆரம்பித்து ஜூன் ஜூலை மாதங்களில் தீவிரமடையும் போது தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில் நல்ல ஒரு மழை பொழிவு எதிர்பார்க்கலாம். இன்னும் நமக்கு தென்மேற்கு பருவமழை தொடங்கலை, மே மாத இறுதியில தான் உங்களுக்கு தொடங்கும் அப்படிங்கிற அறிவிப்புகள் நம்ம கொடுத்திருக்கிறோம். இந்த இடைப்பட்ட இந்த இரண்டு மாதங்கள் மார்ச் மற்றும் ஏப்ரலில் அவ்வப்போது வெப்பசலன இடிமழையும் தமிழ்நாட்டில் ஒரு சில மாவட்டங்களில் எதிர்பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை கொடுக்கப்பட்டு வருகிறது.